அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, பொங்கல் முடிஞ்சு அடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? <laughs> ஓகே, பொங்கல் வந்து ஏதோ அடமழை பெஞ்ச மாதிரி இந்த வாரம் போனதே நமக்கு வந்து தெரியல. அடுத்து வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். <clears throat> ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் லீவில் இருந்துச்சு. ஸ்கூல் லீவ் முடிஞ்சு அடுத்த ஒரு வாரத்திலே வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் இருந்துச்சு. அப்புறம் திரும்பவும் வந்து பொங்கல் ஹாலிடே வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா இந்த டிசம்பர் 25க்கு மேலே, அதாவது ஜனவரிக்கு மேலே வந்து பார்த்தோன்னா நாள் போனதே நமக்கு வந்து தெரியல. ஓகேங்களா? இப்போ பொங்கலும் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் நம்ம அகைன் வந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடுத்த அடி எடுத்து வச்சு நடந்தாகணும். எல்லாருமே வந்து அகைன் வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. எல்லாரும் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. ஓகேங்களா? படிக்கலினாலும் டிஎன்பிஎஸ்சி பற்றி நினச்சிட்டு தான் இருப்பீங்க. ஐயோ படிக்கணுமே படிக்கணுமே, நாள் போயிட்டே இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு இது இருந்துட்டு தான் இருக்கும். பட் சுச்சுவேஷன் நம்மளை படிக்க விடாமலையும் பண்ணலாம். இல்லை மைண்டு படிக்க, அதாவது படிக்கிறதுக்கு மைண்டுன்னு ஒன்று இருக்கும்ல, ஐயோ படிக்கிறதுக்கு மைண்டே வரமாட்டேங்குதே அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரியான சூழலிலும் இருக்கலாம். படிக்கவே தோண மாட்டேங்குது சொல்லுவாங்கள்ல, பசியே இல்லை சாப்பிடவே தோண மாட்டேங்குது அப்படின்ட்டு இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நிறைய இருக்கும், ஆனால் வந்து படிக்கிற அந்த மூடே வர மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த அந்த சூழ்நிலைக்குள்ளே மாட்டி அதுக்குள்ளேயே வந்து இதாகாதீங்க. ஏன்னா எப்போவுமே வந்து ஒரு கேப் விட்டா அந்த கேப்லேருந்து திரும்பவும் வந்து மீண்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஓகேங்களா? பட் அதுலேருந்து மீண்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குயிக்காக வந்துடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் இந்த பொங்கல் ஹாலிடேவே விட்டுருக்க மாட்டேன். அதான் பொங்கல் ஹாலிடேவே வீடியோ போடாமலாம் இருந்திருக்க மாட்டேன். அப்பப்போ ரெண்டு ஒரு வீடியோ நான் வந்து கொடுத்துருந்துருப்பேன். பட் எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் வீடியோ கூட கொடுத்துருந்தேன். குரூப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தேன் நான், நம்ம டெலிகிராம் சேனல்லையும். ஸோ அதனால தான் வந்து என்னால் வீடியோ கொடுக்க முடியல. கரெக்டாக பொங்கல் ஸ்டார்ட் ஆகுது, எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. கண்டினியூஸாக ஒரு 4 நாள் வந்து வச்சு செஞ்சு விட்டு போயிடுச்சு இந்த பொங்கல். அதனால் சரி ஓகே பொங்கல் ஹாலிடே தானே, அதனால் அப்படியே நம்ம வீடியோவும் நம்ம கொடுக்கல. நம்ம டீமும் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பொங்கல் ஹாலிடே விட்டாச்சு. அதனால் எந்த ஒரு வீடியோவுமே வந்திருக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் இன்னமும் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா அந்த டச் வந்து விட்டுருந்துருக்கும். ஸோ எல்லாருமே உங்களையும் சேர்த்து என்னையும் சேர்த்து எல்லாரும் சேர்த்து சொல்கிறேன், எல்லாருமே அகைன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் என்கேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இதை விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே இழுத்துக்கிட்டே போயிடும். ஓகேங்களா? ஸோ நாளையிலிருந்து நம்ம அப்படியே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்ன பண்ணலாம், படிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? <clears throat> நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு இருக்குது. ஃபஸ்ட்டு என்னன்னா, நாளைக்கு வந்து இந்த அதாவது நான் மே மாதத்துக்குள்ளே அட்லீஸ்ட் இதையாச்சும் முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு நம்ம ஒரு இது சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அட்லீஸ்ட் ஒரு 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 பார்ட் ஆஃப் இது வந்து முடிச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தோன்னா ஓரளவு நீங்கள் வந்து கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது எந்த மாதிரி என்னங்கிறது வந்து பார்த்தோன்னா நான் எடுத்து வச்சுட்டு நாளைக்குள்ளே வீடியோ கொடுக்கணும்னு தெரியல, மேக்ஸிமம் நாளைக்குள்ளே நான் வந்து வீடியோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து எதெல்லாம் நீங்கள் வந்து படித்து வச்சுருந்துருக்கலாம். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் யூடியூப் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இல்லை பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, பேட்சில் வந்து ஸ்கெடியூல் ஆஸ் பர் ஸ்கெடியூல் படி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த ஸ்கெடியூல் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான். பட் அட்லீஸ்ட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த மே மாதத்துக்குள்ளே இதை அட்லீஸ்ட் இதை முடிச்சு வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்தது வந்து நீங்கள் நோக்கி ஓடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மே மாதம் வரைக்குமே இதை கூட நான் முடிக்கல அப்படிங்கும்போது ரொம்ப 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 சிரமப்படுவீங்க அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 6 மாதம். ஏன்னா அது உங்களுக்கு வந்து படிக்கிறதா இல்லை ரிவிஷன் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பாதி கிணறாச்சும் நம்ம தாண்டி இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ போயிட்டு நீங்கள் வந்து மே மாதத்துக்கு மேலே ஜூன் மாதத்தில் போய் உட்காந்து முக்கியமான கண்டென்ட் எல்லாம் அப்போ போய் உட்காந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்போ ரிவிஷன் பண்ணுறது? ஸோ அதனால் அட்லீஸ்ட்டு இதெல்லாம் வந்து மே மாதத்துக்குள்ளே முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு Mini Study Plan மாதிரி. ஓகேங்களா? அது உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், நாளைக்கு நான் கொடுக்குறேன். அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து எது எதெல்லாம் நீங்கள் முடிக்கிறீங்களோ அதை வந்து டிக் பண்ணிங்க. அதாவது இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அங்கங்கே வந்து ஏனோ தானோன்னு கொஞ்சம் கொஞ்சம் நான் படித்து வச்சுருந்துருக்கேன், ஏன்னா நான் வந்து திருப்தியாக படித்த ஃபீல் இல்லை அப்படின்னா அந்த ஒரு பிளானை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் டிக் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? இந்த இந்த நாளுக்குள்ளே மே மாதத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி. மே மாதம்னா மே எண்டு கிடையாது, மே ஸ்டார்டிங்லேயே அந்த இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ ஜனவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா? ஜனவரி 20 வரப்போகுது நாளைக்கு. ஓகேங்களா? பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. ஓகேங்களா? ஒரு 3 month 3.5 month நம்ம டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் ஒரு 10 நாள் இருக்குங்களா? அப்போ ஒரு மே 20ன்னு எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு 4 மந்த் நமக்கு டைம் இருக்குது. சாலிடாக ஒரு 120 நாட்களுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ஓரளவு முடிச்சு வச்சிடணும். அட்லீஸ்ட் இதை முடிச்சு வச்சுட்டா தான் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான அந்த தகுதிக்குள்ளேயே நம்ம என்ட்ராகும். நீங்கள் வந்து சார் ஏன் சார் மே மாதத்துக்கு மேலே அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படித்தா நம்ம பாஸ் பண்ண முடியாதுன்னா முடியும். ஆனால் அது பாஸ் பண்ணுறதுக்கான அந்த நிறைய விஷயங்கள் நீங்கள் அப்போ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே வந்து என்கேஜாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து செட் ஆகாது. ஒரு நாளைக்கு 10 மணி நேரம்லாம் டைம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் 10 மணி நேரம் சாலிடாக வந்து மைண்டை வந்து அந்த படிப்புக்குள்ளே கொண்டு போய் அதாவது 10 மணி நேரம் படிக்கிறதுங்கிறது வேற, 10 மணி நேரம் கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு சிலர் புக்கு கையில் வச்சுக்கிட்டு 14 மணி நேரம் கூட உட்காந்துருப்பாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிச்சேன்னா 15 மணி நேரம் படிச்சோம்பாங்க. 15 மணி நேரம் என்னடா படிச்சேன்னு பார்த்தா ஒரு 2 மணி நேரம் படிக்கிற கண்டென்ட் தான் படிச்சிருந்துருப்பாங்க.
மீதி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படி இப்படின்னு தேவையில்லாம டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ நேரம் புக்கு கையில வச்சுட்டு இருந்து படிச்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு கான்சன்ட்ரேஷனோட ஆழ்ந்து படிக்கிறதுங்கிறது எவ்வளோ மணி நேரம் பண்ணுறீங்களோ, அது அரை மணி நேரமாக இருந்தாலுமே அது உபயோகம் உள்ள ஒரு வகையில் இருக்கும். இல்லைன்னா 14 மணி நேரம் நீங்கள் படித்தாலும் ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் படிச்சீங்கன்னா அது டோட்டல் வேஸ்ட். ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்போ டைம் கிடைக்குன்னே தெரியாது. அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் டைம் ஒதுக்க முடியும் அப்படின்னு கேட்டால் யாராலுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் யாராலுமே உறுதியாக சொல்ல முடியாது. சார் இன்னைக்கு அரை மணி நேரம், நாளைக்கு 2 மணி நேரம், நாளான்னைக்கு 2.5 மணி நேரம், அடுத்த நாளைக்கு டைமே இல்லாமல் கூட போகலாம். அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். ஸோ டைம் அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு எப்படி அமையுங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். நாளைக்கு முடிஞ்சாதான், ஓ இன்னைக்கு நான் வந்து இவ்வளோ நேரம் ஒதுக்கியிருக்கேங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபும் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்குமான ஒரு இதுவே அதுதான். ஸோ அவங்களுக்கு வந்து டைமுங்கிறது நாளைக்கு என்னங்கிறது நாளைக்கு தான் தெரியும். அப்படிங்கும்போது ஓகே, ஒரு தோராயமாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஆவரேஜாக டெய்லியும் என்னால் வந்து ஒரு 1 hour 2 hours வந்து மேக்ஸிமம் ஒதுக்கிட முடியும். தவிர்த்து அப்படி தவிர்த்து போனாலும் ஆவரேஜாக சொல்கிறேன், ஒரு வாரத்தில் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 2 to 3 மணி நேரம் வந்து என்னால் அது அட்லீஸ்ட் வந்து ஒதுக்கி படிக்க முடியும். அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த மே மாதத்துக்குள்ளே இந்த கண்டென்ட் அழகாக முடிக்கலாம். ஓகேங்களா? நான் சொல்கிறது அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக ஒரு கமிட்மெண்ட்டு, சின்ன கேப் வந்தால் கூட நீங்கள் அதை ஈஸியாக நீங்கள் ரெக்கவர் பண்ணிவிட்டு அடுத்தது மே மாதத்துக்குள்ளே அழகாக முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாளையிலிருந்து கொஞ்சம் என்கேஜாக படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நாமளும் வந்து பார்த்தோன்னா நாளையிலேருந்து அந்த கொஞ்சம் அந்த ஸ்கிரிப்ட் வீடியோலாம் கொஞ்சம் வந்து நிறைய எடுத்திருக்கோம், அது வந்து அப்லோட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து அவுட் சோர்ஸோட ஜிகே, அப்புறம் சூப்பர் தகவல் சீரீஸ், அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த RS Agarwal maths series வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அதுவுமே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா அது எல்லாமே பக்காவாக எடுத்து வச்சாச்சு. அப்படியே ஒரு ஒரு வீடியோ ஒரு ஒரு வீடியோவாக வந்து பார்த்தோன்னா நம்ம அதாவது கொஷின்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு 13 இதுக்கு வந்து கொஷின் எடுத்து வச்சாச்சு. வீடியோ தான் எடுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் இந்த பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறனால தான். ஸோ ஒன் பை ஒன்னாக அப்படியே ஒன்று ஒன்றா வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி என்கேஜாக வந்து என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் அப்படியே நகர்த்திக்கிட்டே போனால் தான், ஏன்னா நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா அப்படியே இந்த ஜனவரி போனதே தெரியாது. அடுத்து பிப்ரவரி வரும்போது அப்படியே கொஞ்சம் போக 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 பயம் ஆரம்பிச்சிடும். இந்த தருணத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். கடைசியில் வந்து எல்லாருமே முட்டி மோதி எல்லாருமே படிப்பாங்க. இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஊரே எல்லாம் படிக்க பயங்கரமாக படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நீங்களும் படிக்கிறதுங்கிறது ஓகே தான். ஆனால் இந்த மாதிரியான தருணத்தில் யார் வந்து அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிட்டு படிக்கவே மூடு இல்லை அப்படிங்கிற டைமில் கூட யார் உட்காந்து அதுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? ஸோ நமக்கு கிடைக்கிற டைமுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படிங்கும்போது கிடைக்கிற நாட்கள் வந்து நம்ம இந்த மாதிரி பொங்கல் ஹாலிடேலாம் வரும்போது ஓகே முடிஞ்சிடுச்சா, அடுத்து நம்ம என்ன பண்ணோம், மெதுவாக வந்து கடந்து வர ஆரம்பிச்சிடணும்.
ஏன்னா நம்ம சூழ்நிலை அப்படி. கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க, அதுக்கான உள்ளுக்குள்ளே படிக்கிறதுக்கான ஒரு அந்த ஆர்வத்துக்குள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிடணும். இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிரமம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான எண்டு டே இன்றைக்கி மட்டும்தான். இன்னையோட முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இன்னையோட முடிஞ்சு. அதாவது நிறைய பேர் இன்றைக்கே படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நான் வந்து இன்றைக்கி மார்னிங்கே நான் வீடியோ கொடுக்கலான்னு இருந்தேன். ஓகேங்களா? பட் கொஞ்சம் கோயிலுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் போக வேண்டியது இருந்தனால பண்ண முடியல. ஸோ நாளையிலிருந்து நீங்களும் இன்றைக்கி இன்னும் நான் படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா நாளையிலேருந்து தொடங்க ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 நாள் தொடங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்படியே ஃப்ளோ பிடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஃப்ளோ பிடிக்க வச்சிடலாம். ஓகேங்களா? நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம். ஸோ நல்லபடியாக படிங்க, வேற ஒன்றும் கிடையாது. All the best. So அடுத்த பயணம் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் சிறப்பாக, நம்ம சொல்கிறல, எங்கே கேப் விழுந்தாலும் எங்கே அடிபட்டாலும் நான் தான் நினச்சிப்பேன். நான் எனக்கு உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும்போது அதான் நினச்சேன். ஓகே, எந்திரிச்சுக்கணும். நம்ம சும்மா உட்காந்துக்கிட்டு உடம்பு முடியல முடியலன்ற உட்காந்துருந்தா வேலைக்காகாது. எந்திரிச்சு உட்காந்து கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தயார்படுத்திக்கிட்டா தான் அடுத்து நம்ம ஓட முடியும். நம்ம ஓடுறதை பார்த்தா 4 ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க. அப்படிங்கிறனால தான் நான் ரெடி ஆகிட்டேன், நீங்களும் ரெடி ஆகிக்கங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன். Thank you.